நவம்பர் இருபத்தி ஒன்று. அவரை குறித்து கேள்விப்படாதவர்கள் எப்படி விசுவாசிப்பார்கள்? அறிவிக்கிறவர்கள் இல்லாவிட்டால் எப்படி கேள்விப்படுவார்கள்? ரோமர் பத்து பதினான்கு. இயேசு கிறிஸ்துதான் சொர்க்கம் செல்ல ஒரே வழி என்றும் அவர் இன்றி மீட்பு இல்லை என்றும் இருக்குமானால் அவரை பற்றி கேள்விப்படும் முன் இறப்போரின் முடிவு என்ன? யோவான் பதினான்கு ஆறு. இறைவன் ஒரு மீட்பர். அவரது அடிப்படை குணம் இப்படி இருப்பதால் எவரும் சீரழிந்து போக அவர் விரும்பவே மாட்டார். எல்லா மனிதரும் மீட்கப்பட அவர் விருப்பம் கொண்டுள்ளார். தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சிலருக்காய் மட்டுமல்ல, உலகில் உள்ள எல்லாருடைய பாவங்களுக்காய் கிறிஸ்து இரத்தம் சிந்தினார். கடவுள் எல்லா மனிதரையும் ஒன்றுபோல் நேசிக்கிறார். அவரிடம் பாரபட்சமில்லை. ஒருவன் நற்செய்தியை கேள்விப்படவில்லை எனில் அது அவனது குற்றமல்ல, அது சபையின் தவறுதல். கொர்னெலியு என்ற இத்தாலியன் கிறிஸ்தவன் ஆவதற்கு முன்பே அவரது பிரார்த்தனைகள் கேட்கப்பட்டன. தான தர்மங்கள் கடவுளால் நினைக்கப்பட்டன. எல்லா இனத்தவரிலும் கடவுளுக்கு பயந்து நேர்மையாய் செயல்படுகிறவன் அவரால் ஏற்றுக்கொள்ளப்படுவான் என பேதுரு கூறினார். கடவுள் நீதியுள்ள நியாயாதிபதி அல்லவா? நற்செய்தியை ஒருபோதும் கேட்காதோருக்கான தீர்ப்பு நிச்சயமாக அதை கேட்டும் ஏற்றுக்கொள்ளாதோருக்கு கிடைக்கும் தீர்ப்பு போல் இராது. பரலோகில் மூன்று அதிர்ச்சிகள் நமக்கு காத்திருக்கின்றன. நாம் நினைத்த சிலர் அங்கு வரமாட்டார்கள். நாம் நினையாத பலர் அங்கு வந்து விடுவர். அதைவிட அதிர்ச்சி, நாம் அங்கு வந்துவிட்டோம். இறைவன் தம்மை இயேசுவில்தான் முழுமையாக வெளிப்படுத்தி இருந்தாலும் தமது நன்மையையும் கிருபையையும் இயற்கை மற்றும் மனசாட்சி மூலமாகவும் தெரிவிக்கிறார். நற்செய்தியை கேட்காமல் இறப்போருக்கு ஆவிகளின் உலகில் அதை கேட்க ஒரு வாய்ப்பளிக்கப்படும் என்பது சிலரது கருத்து. ஒன்று பேதுரு மூன்று பத்தொன்பதை இவ்விதம் அர்த்தப்படுத்துவது: ஒரே தரம் இறப்பதும் பின்பு நியாய தீர்ப்பு அடைவதும் மனிதருக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது என்னும் திருமறையின் பொதுவான போதனைக்கு ஒவ்வாததாய் உள்ளது. நற்செய்தி கேளாதவரின் முடிவை முழுவதும் அறிந்து கொள்ள நம் குறுகிய மூளை அறிவு போதாது. நற்செய்தியை கேட்டு இறப்போரை விட கேட்காமல் இறப்போர்தான் எண்ணிக்கையில் மிக மிக அதிகம். எனவே நற்செய்தி அறிவித்தலை தீவிரமாக்குவதே நமது கடமை. திருமறையில் கடவுள் தெளிவாய் தராத பதிலை தோண்டி துருவி பார்த்து நேரத்தை வீணடிப்பது மடமை. பூமி அகிலமும் சாட்சியாகவே போங்கள் இந்த கட்டளையதான். ஆவி ஆத்மாவும் தேகம் யாவும் இன்று ஈந்து தொண்டு செய்குவேன். The Pentecostal Mission.